அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1488வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதியின் மூலமாக சந்திக்க தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் உங்களுடைய சபைக்கு செல்லுங்கள். சபையோடு சேர்ந்து ஆராதியுங்கள். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், அநேக வாலிபர்கள் படித்து முடித்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுகின்றனர். அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்படியாக, அதே போல திருமணமாகாத வாலிபர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் ஏற்ற துணையை கொடுக்கும்படியாக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 23வது வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல இந்த வசன பகுதியை பார்க்கும்போது, ஒரு எஜமான் தன்னுடைய 3 வேலைக்காரர்களை அழைத்து அவர்களுடைய திறமைக்கு தக்கதான ஒருத்தரிடம் 5 தாளந்து, இன்னொருடம் 2வது தாளந்து, மூன்றாவது நபரிடம் 1 தாளந்தை கொடுத்திருந்தார். அந்த 5 தாளந்தை வாங்கினவன் வேற 5 தாளந்தை சம்பாதித்தான். 2 தாளந்தை வாங்கினவன் மற்றொரு 2 தாளந்தை சம்பாதித்தான். ஆனால் 1 தாளந்தை வாங்கினவனோ அதை பத்திரமாய் நிலத்தில் புதைத்து வைத்து விட்டான். எஜமான் திரும்ப வரும்போது அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, இப்பொழுது அந்த 5 வாங்கினவனுக்கு 5 சம்பாதித்தான், 2 வாங்கினவன் 2 சம்பாதித்தான். இதுல 2 பேரை பார்த்து தான் சொன்னாரு, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கும் அநேக வாலிபர்களுக்கு ஆண்டவர் பல திறமைகளை கொடுத்திருக்கிறார். நல்லா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாட்டு பாடுறது ஒரு திறமை தான், இசை வாசிப்பது ஒரு திறமை தான், மற்றவங்கள்ட்ட பேசுவது ஒரு திறமை தான். இப்படி அநேக திறமைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த திறமைகளை நம்முடைய எஜமான் இயேசு கிறிஸ்துவுக்காக பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு அநேக வாலிபர்கள் பாருங்க, அந்த ஒரு தாளந்தை போல அதை நிலத்தில் புதைத்து வைத்து எனக்கு ஒன்றும் தெரியாது சொல்லி பயந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான வாலிபர்களை, உங்க தாளந்தை ஆண்டவருக்காக பயன்படுத்த வேண்டும். தாளந்தை எங்க வச்சு பயன்படுத்த அப்படின்னா, நீங்க அங்க வைக்கிற சபையில வாலிபர் கூட்டம் ஒன்று நடக்கும், வாலிபர் ஐக்கியம் என்று சொல்லியிருக்கும். அந்த டீமோட நீங்க உங்க சபையில போய் இணைஞ்சாதான் அந்த வாலிபர் கூட்டத்துல அந்த திறமைகளை நீங்க பயன்படுத்த முடியும். அதே போல உங்க சபை பாஸ்டரோடு இணைந்து நின்னா பாஸ்டர் எல்லா இடங்களிலும் சில நேரங்கள்ல அந்தந்த திறமைகளை கண்டுபிடிச்சு அவங்க பயன்படுத்துவாங்க. எனவே நம்முடைய தாளந்தை புதைச்சி வச்சு யாருக்கும் பயன்பட மாட்டேங்குன்னு சொல்லி அந்த ஒருத்தனை போல நம்ம இருக்கக்கூடாது. 5 தாளந்தை வாங்கினவனை போல, 2 தாளந்தை வாங்கினவனை போல நம்முடைய தாளந்தை பயன்படுத்த வேண்டும். அதுதான் எஜமான் சொல்லுவார், எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லி. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிபர்களே, உங்க தாளந்தை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க, எங்க வச்சு பயன்படுத்த போறீங்க யோசிங்க. நீங்க அங்க வைக்கிற சபையோடு இணைந்து ஊழியத்தை செய்யுங்க, பாஸ்டர் கொடுக்குற எல்லா வேலைகளையும் செய்யுங்க, இணைந்து நில்லுங்க. இந்த கடைசி காலத்துல சபையிலிருந்து தான் ஒரு எழுப்புதல் வரப்போகிறது. அந்த எழுப்புதலை நீங்க ஒரு கருவியா பயன்படக்கூடாதா? நீங்க ஒரு கிதியோனா இருக்கக்கூடாதா? நீங்க ஒரு யோசுவாவா இருக்கக்கூடாதா? இன்றைக்கு அப்படி மாற அர்ப்பணிப்போம், ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து ஒவ்வொரு வாலிபர்களும் தங்களுடைய திறமைகளை கர்த்தருக்காக பயன்படுத்தப்பட ஆண்டவர் தங்களுடைய சபைகள் இணைந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளையும் ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தியின் மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே மாரநாதா, சீக்கிரம் மாறும் மாரநாதா, சீக்கிரம் மாறும்.